இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையானதொரு பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிற உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. அருமையான பதிவிற்குள்ளே நுழைய இருக்கிறோம். இந்த பதிவிலே நாம் பார்க்கப்படுகிற விஷயம் சூரிய பகவானை பற்றியது. உச்ச நிலையிலே இருக்கிற சூரிய பகவானுடைய நிலைப்பாட்டை எப்படி சொல்ல முடியும் என்று கேட்கும் பொழுது இந்த பதிவு மிக அழகாக விளக்க காத்திருக்கிறது. பொதுவிலே உச்சம் பெறுவது என்பது அடிப்படையிலே நல்ல யோக நிலையை தரும். அதுவும் சூரிய பகவான் உச்சம் பெறுவது என்பது அதை வார்த்தைகளால் அளவிட முடியாது. இந்த செங்கதிரோன் மேச ராசிக்குள்ளே அடியெடுத்து வைக்கின்ற இந்த அருமையான மாதமான இந்த சித்திரை மாதத்திலே இருக்கும் பொழுது இந்த அருமையான பதிவை தருவதிலே மிக்க மகிழ்ச்சி. அன்பு நண்பர்களே, இந்த அரும்பெரும் காரகனாம் உலகிற்கு ஒளி தருகிற அந்த உத்தமனாம் ஆதித்யனை ஒரு சிறிய நிமிட வழிபாடோடு அழகாக இந்த பதிவை துவங்குவோம். ஆக அன்பு நண்பர்களே, அழகான இந்த ஒரு நிமிட வழிபாடு, அழகான இந்த ஒரு நிமிட வழிபாடு. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே வாசகஸ்தாய தீமகே தன்னோ சூரிய பிரச்சோதயாது. ஓம் சூரிய தேவாய நமக. ஓம் ஆதித்யாதி நவக்கிரக மண்டல தேவதாப்யோ நமோ நமஸ்வாகா. ஆக இந்த சூரியனை உலகமே கொண்டாடும் விதமாக நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய நலங்களை சேர்க்கிற இந்த அருமையான கிரகத்தை மிக அழகான பதிவாக இந்த உச்ச சூரியன் என்ன சொல்ல போகிறார்? ஆதித்யாதி நவக்கிரக தேவதாப்யோ நமா. அதாவது சூரியனை முக்கியமாக கொண்டுதான் மற்ற கிரகங்களை கூட நாம் வழிபடுகிறோம். நவக்கிரகங்களிலே உஷ்ண கிரகம், சூரியனிலிருந்து விலகியிருக்கும் கிரகங்களுக்கு பலம் குறையும் என்று ஒரு விதி உண்டு. புதனும் சுக்கிரனும் சூரியனுக்கு மிக அருகிலேயே உலவுவார்கள். குறிப்பிட்ட பாகை வரையிலும் மட்டுமே பலவீனம் அவர்களுக்கு உண்டாகும். ஆக குறிப்பாக புதனை தவிர ஏனைய கிரகங்கள் சூரியனை விட்டு எவ்வளவுக்கெவ்வளவு விலகி இருப்பார்களோ அந்த இடைவெளிக்கேற்ப பலம் கூட பெற்று நற்பலன்களை அளிக்க முன் வருவார்கள் என்றெல்லாம் ஜோதிட கிரந்தங்கள் கூறுகிறது. சூரியன் என்கிற கோள் தானாக ஒளிரும் கோள். இதற்கும் பூமிக்கும் உள்ள தொலைவு கிட்டத்தட்ட பதினாலு கோடியே தொண்ணூத்தி ஆறு லட்சம் கிலோமீட்டர்கள். ஆக இது தன்னைத்தானே சுற்றி வருகிறது. ஒரு முறை சுற்றுவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி எட்டு நாள். வினாடிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் எங்கோ செல்கிறது.
இந்த பயணத்தில் தன்னுடன் விண்மீன்களையும் நாம் வாழ்கிற இந்த பூமி முதலிய கோள்களையும் கூடவே இழுத்துச் செல்கிறது. ஆக அனைவரையும் இழுத்துச் செல்கிற அதி அற்புதமான கோள் இந்த சூரியன். ஆக இந்த சூரிய பகவான் என்பவர் மிகச் சாதாரணமான கிரகம் அல்ல. ஒரு மனிதனுடைய உதார குணம், தயாள குணம், இரக்கம், விஸ்வாசம், அச்சமின்மை, பெருந்தகைமையுள்ள மனிதர்களை உற்பத்தி செய்தல், அவர்களினுடைய உடைகளிலும் நகைகளிலும் உள் அலங்காரங்களிலும் வெளி அலங்காரங்களிலும் ஆகிய அத்தனை விஷயங்களிலுமே விருப்பம் கொண்டவர். அரசாங்கத்திலே எந்த நிலையிலே வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் இவர்தான் காரகத்துவம். ஒரு மிகப்பெரிய முதல் மந்திரி, பிரதம மந்திரி முதல் கொண்டு அடிநிலை கட கடைநிலை ஊழியன் முதல் கொண்டு அத்தனை அரசாங்கத்தில் இருக்கிற பணியாளர்களை குறிக்கிற பெருந்தெய்வம் இந்த தெய்வம். ஆக நீதிபதிகள், காரியாதிகள், பொற்கொள்ளர்கள், பித்தளை கொள்ளர்கள், தங்க நாணயம் அடிப்பவர்கள், மாநகரங்கள், கார்பரேஷன்கள் என அத்தனை ஆதிக்கத்தையும் என்னுடைய அரும்பெரும் மானசீக குரு ஐயா கிருஷ்ணமூர்த்தி மிக அழகாக தன்னுடைய பத்ததி நூலிலே குறிப்பிட்டிருப்பார். ஆக அன்பு நண்பர்களே, மிக அழகாக சூரியனை பற்றி நிறைய விஷயங்கள் பேசும் பொழுது மேச சூரியன் என்பதை மட்டும் மிக விரிவாக பேச வேண்டும் என்பதாலே இந்த பதிவு. வாருங்கள், பதிவிற்குள்ளே செல்வோம். ஆக சூரியன் பத்தாவது பாகைகளில் இருந்தால் அந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் பெரிய புகழுக்கு சொந்தக்காரர்கள். பயணத்தால் நலத்திற்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. முதல் பாகையிலிருந்து பத்து பாகைக்குள் இருக்கும் சூரியனால் பல நலங்கள் உண்டாகிறது. பத்து முதல் முப்பது பாகை வரை உள்ள சூரியன் முதல் பத்து பாகைகளுக்குள் இருந்தால் அளிக்கக்கூடிய அந்த அளவுக்கு நற்பலன்களை நமக்கு தரமாட்டார் என்கிற வருத்தமும் இதிலே தெரிகிறது. ஆக மேசத்திலே முப்பது பாகைகளிலே எந்த பாகையில் சூரியன் இருந்தாலும் ஜாதகருக்கு விசேஷமான அளவு மன துணிச்சல் இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆக மனம்தான் மிகப்பெரிய காரணம் அனைத்து விஷயங்களுக்கும். அந்த மனோகாரகன் சந்திரன் எவ்வளவு முக்கியமோ அந்த சந்திரனுக்கே இடமாக இருக்கிற அந்த மனத்தையும் இந்த சூரியன் மானசீகமாக ஆட்கொண்டு விடுகிறார் போலும். ஆக மன துணிச்சல் தைரியத்திற்கு என்னுடைய இந்த மிக பெரும் தெய்வம் இந்த சூரியன் உஷ்ணமன உஷ்ணமயமானவர். உச்சமாக இருக்கிற விஷயம் மேசத்திலே நடக்கிறது அவர் மேசத்திற்கு வரும் பொழுது. ஆக உஷ்ண ஆதிக்கம் ஏற்படுகிறது. ஆக உஷ்ண ஆதிக்கத்தால் விளைகிற பல உபாதைகளுக்கு மேசத்திலே சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு ஏற்படுகிறது. உஷ்ண நோய்களால் ஆட்படுகிறார்கள். என்னிடம் கூட ஜாதகம் பார்க்க வருகிற அன்பர்களுடைய நிறைய ஜாதகங்களை அலசி பார்ப்பதிலே, ஜாதகம் பார்ப்பதே தொழிலாகி போனதாலே அவர்களுடைய ஜாதகங்களை பார்ப்பதிலே உடல் நலத்திலே அக்கறை கொள்ளும் பொழுது பார்க்கும் பொழுது உடல் உபாதைகளுக்கு, சூட்டினால் வரக்கூடிய உஷ்ணத்தினால் வரக்கூடிய உடல் உபாதைகளுக்கு இந்த பெருந்தெய்வம் துணையாகி போகிறார். ஆக உஷ்ண ஆதிக்கத்திலே பலர் தொல்லை பெற காரணமாகிறதாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேசத்திலே எவரவர் எவரவருக்கெல்லாம் சூரியன் தன்னுடைய ஜாதகத்திலே இருக்கிறதோ அவரவர்கள் எல்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதோடு ஒரு ஸ்தாபனம் அல்லது இயக்கத்திற்கு தலைமை தாங்குவது என்பது அவ்வளவு எளிதான காரியமே அல்ல. அந்த ஸ்தாபனத்திலே தன்னுடைய நிலையை மிக அழகாக வைத்துக்கொண்டு பெரிய அளவிலே ஊராரும் பாரோரும் பாராட்டுகிற பண்பை பெறுகிற ஒரு இடத்திற்கு என்னுடைய சூரிய பகவான் உச்சத்திலே இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கப் பெறுவார். ஆக மேசத்திலே குறிப்பாக பத்தாவது பாகையிலே உலவும் சூரியன் நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுவார். தலைமை வகித்து பேரும் புகழும் பெற ஜாதகருக்கு இந்த சூரியனால் ஆதரவு கிடைக்கிறது. ஆக உச்ச நிலையிலும் இருக்கும் பொழுது சூரியனது திசை வரும் பொழுது பெரிய பதவியை வகிக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு உண்டாகிறது. சூரியன் என்பவர் இறைத்துவமான அந்த சிவபெருமானுடைய மிகப்பெரிய வழிபாட்டிற்குரிய தெய்வம். ஆக சூரிய திசை நடக்கிற நண்பர்களுக்கு சிவபெருமானுடைய வழிபாடு என்பது பிடித்தமாகி போகிறது. ஆக நிறைய ஆன்மீக ஞானமும் சிவ ஆலயங்களுக்கு செல்கிற வாய்ப்பும் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அஸ்வினி ஒன்றாவது பாதத்திலே சூரியன் இருக்கும்போது மேசத்திலே முதல் பாக பாகையிலிருந்து மூன்றாவது பாகை இருபது கலை வரையுள்ள பகுதியிலே உலகிற உலவுகிறவர் ஆகிறார். ஆக அப்படி இருக்கிற அமைப்பு என்பது நவாம்சத்திலும் சூரியனை மேசத்திலே உச்சத்திலே அமர வைக்கும். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய அமைப்பு என்பது வர்க்கோத்தமம். ஆக வர்க்கோத்தமம் என்கிற மிகச் சிறப்பு என்பது அதிமுக்கியமானது. அதுவும் சூரியனுக்கெல்லாம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் தன்னுடைய திசையிலே அந்த ஜாதகர் வாழ்விலே மிகப்பெரிய உன்னதமான நிலையை மிக சிறப்பாக வழங்குகிற ஒரு மிகப்பெரிய கோள் இந்த சூரியன். ஆக பதிமூன்று பாகை இருபது கலை முதல் பதினாறு பாகை நாற்பது கலை வரை உள்ள பகுதியிலே சூரியன் மேசத்திலே சஞ்சரிக்கும் போது நவாம்சத்திலே சிம்மத்தில் இருப்பார். சிம்மம் சூரியனது சொந்த வீடு. இதனால் சூரியனுக்கு அதிக பலம் ஏற்படுகிறது. இதன் விளைவாக ஜாதகருக்கு உயர் நிலைகள் ஏற்பட சாத்தியமாகிறது. இருபது பாகை முதல் இருபத்தி மூன்று பாகை இருபது கலை வரையுள்ள பகுதியில் மேசத்தில் இருக்கும் சூரியன் நவாம்சத்திலே துலா ராசிக்கு போய்விடுவார். துலாம் என்பது சூரியனுக்கு நீச ராசி. ஆக ராசி குண்டலியில் உச்சமான சூரியன் நவாம்சத்திலே நீச்சம் பெற்று விடுவதால் குறைபாடு நிச்சயம் உண்டாகிறது. இதனால் துலாத்திலே சூரியன் அமரும் பொழுது மிக கெடுதலான பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கிறது. ஆக துலாத்திலே அமர்கிற சூரியனால் மிகப்பெரிய பிரச்சனைகள். ஆக உச்ச சூரியன் ராசியிலே உச்சம் பெற்றிருந்தாலும் நவாம்சத்திலே நீச்சமாவதால் அவர் தருகிற அத்தனை உன்னதமான பலன்களும் குறைந்துவிட்டு அன்றாடம் பிழைப்பிற்கே கஷ்டப்படுகிற குடும்பத்திலே வாழ்கிற ஒரு நபராக காட்சி தருகிறார். ஆக அன்பு நண்பர்களே, மேசமே லக்னமாகி அதிலே பத்தாவது பாகையிலே இருக்கிற சூரியன் அந்த ஜாதகரை மிகப்பெரிய தனிச்சிறப்புடையவராக்கி வாழ்க்கையிலே பரமோச்ச நிலையிலே உள்ள சூரியன் அவரையும் பரமோச்ச நிலையிலே உயர்த்துவார். ஆக மேச லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டோனாகி தன் வீட்டுக்கு ஒன்பதிலும் லக்னத்திலும் பலம் பெற்று இருப்பதன் காரணமாக ஒரு ஜாதகரை அரியணை போன்ற பெரிய ஸ்தானத்திலே அமர்த்தி பார்க்கிற இந்த சூரியனுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது. ஆக எல்லோருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். ஒரு சில குறிப்புகளை சொல்லுகிறேன். ஒரு சக்கரத்திலே பன்னிரண்டு ராசி கட்டங்கள்.
உண்டா இல்லையா? இருக்கிறது. சரி, ஒவ்வொரு ராசிக்கும் முப்பது பாகைகள் டிகிரி. சரி, ஒரு ராசியை ஒன்பது பாகமாக பிரித்தால் ஒரு பாகத்திற்கு எவ்வளவு கலை? மூன்று பாகை இருபது கலை. சரி, ஒரு ராசிக்கு ரெண்டே கால் நட்சத்திரங்கள். மேசத்தை எடுத்துக்கொண்டால் அஸ்வினி நான்கு பாதம், பரணி நான்கு பாதம், கார்த்திகை முதல் பாதம். ஆக எத்தனை பாதம்? ஒன்பது. சரி, இந்த ஒன்பது பாதங்களே ஒன்பது பாகங்கள். ஒரு பாதத்திற்கு அல்லது பாகத்திற்கு மூன்று பாகை இருபது கலை வீதம் கொண்டு பார்த்தால் ஒன்பது பாதங்களுக்கு முப்பது கலை, முப்பது பாகை. சரி, முப்பது பாகை. ஆக முப்பது பாகைகள் கொண்டது ஒரு ராசி, அறுபது கலைகள் கொண்டது ஒரு பாகை. ஏன் இதை இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், நிறைய இடங்களிலே பாகை கலை என்பதை பற்றி பேசிவிட்டேன். அதற்கான குறிப்பை தர வேண்டும். ஒரு சில அன்பர்கள் புதிதாக வருகிற, நம்முடைய NALOLI சேனலை புதிதாக பார்க்க வருகிற அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஜோதிடத்தை அடிப்படை பாடமாக பேசிக் லெவலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பயன்பட வேண்டும் என்கிற கோணத்திலேயே இந்த குறிப்பினை அடியேன் உங்களுக்காக சொன்னேன். ஆக அன்பு நண்பர்களை, இறைத்துவமான நம்முடைய சேனலிலே உங்களையும் இணைத்து கொண்டு இந்த சேனலை புதிதாக பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய சேனலிலே இணைந்து கொள்ளுங்கள். தெரிந்த அன்பர்கள், இந்த மாதிரியான இறைத்துவமான பதிவுகளை விரும்புகிற அன்பர்களுக்கு ஜோதிடத்திலே ஆர்வம் வேண்டும், அதிலே ஒரு சில விஷயங்களை கற்றுக் கொடு கற்றுக்கொள்ள வேண்டும், வாழ்க்கை என்கிற கால கண்ணாடியிலே வழிகாட்டக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான இந்த ஜோதிட கலையை பயன்படுத்த வேண்டும் என்கிற ஆர்வமுள்ள அத்தனை பேரும் நம்முடைய சேனலிலே இணைத்துக் கொள்ளுங்கள். இணைத்துக் கொள்ளும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான பதிவினை உங்களிடத்திலே அருமையான இந்த மாலை வேளையிலே உங்கள் மனத்திலே கொண்டு வந்து மகிழ்ச்சியை பொங்கும் விதமாக இந்த பதிவினை தந்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சியோடு விடைபெறுகிற உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. மிக்க நன்றி என்பர்களே, நன்றி.